முருகதாஸ் கொடுத்துட்டு இருக்கிற பேட்டியில எல்லாம் இது வந்து ஒரு துப்பாக்கி மாதிரி இருக்கும் அப்படிங்கிறாரு. கஜினியோடைய காதல் கதை அது எந்த அளவுக்கு வந்து மக்களை கவர்ந்துச்சோ அந்த மாதிரி இருக்குங்கிறாரு.
ஸோ அது எந்த அளவுக்கு சிவகார்த்திகேயனை சினிமா கெரியரில் அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் வைக்கும் இந்த படம்.
சிவகார்த்திகேயனுக்கு ரொம்ப முக்கியமான படம் madharasi. காரணம் என்னன்னா எக்ஸ்பர்ட் முருகதாஸ் அந்த விஷயத்தில். ஸோ நடுவில் அவருக்கு சில சரிவுகள், தர்பார் படத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பைடரு, அதுக்கப்புறம் சிக்கந்தர், இதெல்லாம் சரிவுகள் இருந்தால் கூட இந்த படத்தில் நிச்சயமாக நல்லா இந்த படத்தில் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். இது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஷாருக் கானுக்கு சொன்ன கதை. ஸோ அந்த கதையை வந்து சிவகார்த்திகேயன் வச்சு எடுத்திருக்கார். ஒரு ஷாருக் கானுக்கு சொன்ன கதை அது சிவகார்த்திகேயனுக்கு மேட்ச் ஆகுங்கிற அளவுக்கு சிவகார்த்திகேயன் வந்து பெரிய லெவலில் இன்னைக்கு வளர்ந்துருக்காரு. அதெல்லாம் பாராட்ட தகுந்த விஷயம். உனக்கெல்லாம் சங்கர் படத்தில் நடிக்கணும்னு ஆசையா, முருகதாஸ் படத்தில் நடிக்கணும்னு ஆசையான்னு என்னை வந்து கிண்டல் பண்ணாங்க. ஆனால் அது நடந்துருச்சு. இன்னைக்கு முருகதாஸ் படத்தில் நடிச்சிட்டேன் அப்படிங்கிறத சொல்லி, துப்பாக்கி யார் கையில் இருந்தாலும் நான் தாண்டா வில்லன் அப்படிங்கிறது. பொங்கலுக்கு வந்து சிவகார்த்திகேயனுடைய பராசக்தி, விஜயினுடைய ஜனநாயகன் ரெண்டும் ஒன்றா வருதுன்னொன்னே அது அந்த அந்த தயாரிப்பு நிறுவனத்தினுடைய முடிவு. அவங்க இதில் கொஞ்சம் அரசியலும் இருக்குது. ஸோ அவங்க அதனால் வந்து வந்து தான் ஆகணுங்கிற முடிவில் வர்றாங்க. அங்கே வந்து சிவகார்த்திகேயன் கதாநாயகனாக இருக்கிறதுனால ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா விஜய் ரசிகர்களே பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் வந்து பெருசாக வந்து எப்படி சொல்கிறது விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. யாருடைய ரசிகர்களும் அவங்கவுங்க ரசிகர்களாக தான் இருப்பாங்க, அதை நம்ம வந்து சுண்டி இழுத்துற முடியாது அப்படிங்கிறத வந்து மிக தெளிவாக சொல்லியிருக்காரு. அது வந்து எப்படின்னா பக்காவாக கிளாரிட்டியாக சொல்லியிருக்காரு.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடைய இருந்திருப்பவர் ஆஸ்கர் மூவிஸ் ப்ரொடியூசர் மற்றும் சினிமா விமர்சகர் balaji prabhu sir. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
அடுத்த தளபதி இவர்தான் அப்படின்னு அவங்க கேட்கல, ஃபேன்ஸ் அன்பால் கொண்டாடுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஏறுமுகம், ஒரு எளிய இடத்துல இருந்து வந்து ஒரு டிவி டெலிவிஷன் ஷோவில் வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாருன்னா நிச்சயமாக சிவகார்த்திகேயன் பலருக்கு ஒரு முன்மாதிரி தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. அப்படி இருக்கும்போது சிவகார்த்திகேயனோட ஒரு ஒரு படமும் ஒரு ஒரு பெஞ்ச் மார்க்காக அடுத்தடுத்து வசூலில் சாதனை பண்ணிக்கிட்டு இருக்கு. இவ்வளோ குறுகிய காலத்தில் இவ்வளோ பெரிய ஒரு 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 பெரிய ஒரு வரலாறாக மாறிக்கிட்டு இருக்கிறார் சினிமா துறையிலங்கும் போது சிவகார்த்திகேயனோட madharasi திரைப்படம் ஏஆர் முருகதாஸுக்கு முக்கியமாக கம்பேக் கொடுக்க வேண்டிய திரைப்படம். சிவகார்த்திகேயனுக்கு தன்னை ஆக்ஷன் ஹீரோவாக நிலைநிறுத்தணும், இப்போ ஒரு அமரன் கொடுத்துருக்கிறாருங்கும் போது அடுத்த கட்டத்தில் நான் இப்படி மாறக்கூடிய ஒரு நபர் அப்படிங்கிறத தெரியப்படுத்த வேண்டிய நேரம் அப்படின்னு ஒரு காம்போவாக இணைஞ்சிருக்கிறாங்க. ஸோ ட்ரைலர் வந்துருச்சு. ட்ரைலர் ஒரு நல்ல வரவேற்பு பெற்றிருக்குது. நேற்று ஆடியோ லான்ச்சும் முடிஞ்சிருக்கிறது. ஆடியோ லான்ச்சில் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறாங்க. முதல்ல ட்ரைலர் எப்படி இருந்தது உங்களுடைய பார்வையில்?
ட்ரைலர் வந்து முழுக்க முழுக்க இது வந்து ஒரு கமர்ஷியல் படம் அப்படிங்கிறத வந்து ட்ரைலரை பார்க்கும்போதே நல்லாவே தெரியுது. ஆக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்குது. சிவகார்த்திகேயன் வந்து மேக்ஸிமம் எஃபர்ட் எடுத்து இந்த படத்தில் வந்து ஆக்ஷன் சீக்வன்சஸ்லாம் நடிச்சிருக்காரு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனோட ஜோடியாக வந்து ருக்மணி வசந்த் அவங்க வந்து நடிச்சிருக்காங்க. அவங்க இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காந்தாரா அதில் பார்ட்டு டூவில் வந்து அவங்க நடிச்சிட்டு இருக்காங்க. சிவ விஜய் சேதுபதியோட ஏஸ் படத்தில் அவங்க நடிச்சிருந்தாங்க. அந்த படம் பெருசாக போகாதனால அவங்கள யாருக்கும் தெரியாமல் போயிடுச்சு. தெலுங்கு படங்கள் எல்லாம் கூட நடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ பிஸியாக இருக்காங்க அவங்க ருக்குமணி. அவங்க இந்த படத்தில் வந்து சிவகார்த்திகேயனோட ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ சிவகார்த்திகேயன் வந்து நிறைய படங்களில் வந்து பலவிதமான பாப்புலரான ஹீரோயின்ஸோட நடிச்சிட்டாரு.
பிரியங்கா மோகன் அவங்களோட வந்து நிறைய படங்கள் நடித்தார். அந்த ஜோடி வந்து ரொம்ப பேசப்பட்ட ஜோடி. இப்போ இந்த பேர் வந்து கொஞ்சம் புது பேராக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பார்க்கும்போது, நல்லாவும் இருக்குது. அந்த லவ் எபிசோடு அது ரொம்ப நல்லா இருக்குது. அந்த ட்ரைலரில் காமிச்சிருக்காரு. முருகதாஸ் வந்து இந்த காதல் எபிசோடு சொல்கிறதுல வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட். இதுக்கு முன்னாடி கஜினியில் பார்த்தீங்கன்னா சூர்யா அசினோட காதல் அது யாருமே வந்து சாதாரணமாக கடந்து போயிட முடியாது. அந்தளவுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, ஆழமாக எல்லார் மனசுலையும் மனசுலையும் பதிஞ்ச ஒரு ஒரு காதல் கதை. அதே மாதிரி இந்த படத்துலையும் நிச்சயமாக ஒரு காதல் அது அழுத்தமாக இருக்குது அப்படிங்கிறது ட்ரைலரில் தெரியுது. அதே மாதிரி வித்யுத் ஜமால் அவர் வந்து பார்த்திங்கன்னா வில்லனாக நடிச்சிருக்காரு இந்த படத்தில். அவர் வந்து பேசுகிற ஒரு டயலாக் வந்து ரொம்ப பாப்புலர் ஆயிடுச்சு, ரொம்ப ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. அது என்ன அப்படின்னா, துப்பாக்கி யார் கையில் இருந்தாலும் வில்லன் நான் தாண்டா அப்படிங்கிறாரு. அது எப்படி கனெக்ட் ஆயிடுச்சுன்னா, அதாவது வந்து கோட் படத்தில் வந்து விஜய் வந்து துப்பாக்கியை வந்து சிவகார்த்திகேயன்ட்ட கடைசி காட்சியில் கொடுத்துட்டு இனி நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. நீங்கள் சொன்ன மாதிரி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே நிறைய பேர் பாராட்டினாங்க. என்னென்னா அடுத்த தளபதி வந்து சிவகார்த்திகேயன் தான் அப்படின்லாம் பாராட்டினாங்க. இருந்தாலும் சிவகார்த்திகேயன் மேலே நிறைய விமர்சனங்கள்லாம் வந்துச்சு. அதாவது திடீர் தளபதி, இனிமே அவர் தான் தளபதியாமா அப்படி இப்படிலாம் விமர்சனம் வந்துச்சு. அப்போ விஜய் அரசியலுக்கு போயிட்டா வந்து சிவகார்த்திகேயன் வந்து அஜித்துக்கு போட்டியா அப்படிங்கிற மாதிரியான விமர்சனம் வந்துச்சு. இதெல்லாம் மீறி பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் நடிக்கிற பராசக்தி படமும் ஜனநாயகன் படமும் பொங்கலுக்கு ரெண்டுமே ஒன்றா வெளியில் வர்றதுனால ஸோ சிவகார்த்திகேயன் வந்து விஜய்க்கே போட்டியாக வந்துட்டார். எங்கள் அண்ணன் துப்பாக்கி கொடுத்தாரு, துப்பாக்கியை வாங்கிட்டு எங்கள் அண்ணனுக்கே போட்டியா அப்படின்னு விஜய் ரசிகர் ஒரு பக்கம் வந்து மல்லு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் பெரிய கொடசலாக ஆரம்பிச்சிருச்சு சிவகார்த்திகேயன். அந்த அதனால் அதுக்கெல்லாம் இந்த ஆடியோவில் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. அதை பற்றி ம நம்ம பேசுவோம். இதுக்கு முன்னாடி இந்த நான் சொன்ன மாதிரி இந்த டயலாக் வந்து நல்லா கனெக்ட் ஆயிடுச்சு. அதாவது துப்பாக்கி யார் கையில் இருந்தாலும் நான் தாண்டா வில்லன் அப்படிங்கிறது. அது இல்லாமல் வித்யுத் ஜமாலை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி துப்பாக்கி படத்தில் வந்து விஜயோட நடிச்சிருந்தார், வில்லன் நடிச்சிருந்தாரு. அஞ்சான் படத்தில் வந்து சூர்யா அவங்க ரெண்டு பேரும் நண்பர்களாக வருவாங்க. ரொம்ப நல்லா இருப்பார், நல்லாவும் நடிப்பார் வித்யுத் ஜமால். நான் நார்த் இந்தியன் நடிகர். ஸோ யார் யாரோ வந்து கூப்பிட்டு வந்து பேன் இண்டியா ஸ்டார்னு போட்டு படத்தில் வேஸ்ட் பண்ணுறதுக்கு பதில் இவர் வந்து ஒரு எஃபிஷியண்ட்டான ஒரு வில்லன், அவரை வந்து மறுபடியும் கூப்பிட்டு வந்திருக்காங்க. இந்த படத்தில் வந்து அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. ஸோ ஒரு சிவகார்த்திகேயனுக்கும் அந்த வில்லனுக்கும் அந்த மோதிர காட்சிகள்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும்னு தெரியுது. டயலாக் ஒன்று சொல்லுவார், அதாவது ஊருக்கு ஏதாவது பிரச்சனைனா நான் வந்து நிப்பேன்டா அப்படிங்கிற மாதிரி சிவகார்த்திகேயன் சொல்கிறார். ஹீரோவுடைய டயலாக் தான் அது. எந்த படமாக இருந்தாலும் ஒரு கமர்ஷியல் படத்தில் இப்படி ஒரு டயலாக் இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கண்டெய்னரில் கள்ள துப்பாக்கிகள் துப்பாக்கி வந்து வந்துட்டுருக்கு அப்படிங்கிறதும் நம்ம தமிழ்நாடு பார்டர்லேயே நிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் டயலாக்லாம் இருக்கும்போது ஸோ இது வந்து ஒரு தீவிரவாதம், அதை பற்றி சொல்கிற ஒரு படமாக இருக்குமா, அதை வந்து எதிர்த்து போராடுற ஒரு ஹீரோவாக இருப்பாரா சிவகார்த்திகேயன் அப்படிங்கிற சுச்சுவேஷன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சீனில் அந்த மாலதியை வந்து நான் துண்டு துண்டாக வெட்டிடுவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வித்யுத் ஜமால் ஒரு டயலாக் பேசுகிறாரு. ஸோ காதலிக்கு ஒரு ஆபத்து பிற்காலத்தில், ஸோ காதலியும் காப்பாற்றுறாரு அப்படிங்கிற மாதிரி வழக்கமான டெம்ப்ளேட்டில் உள்ள ஒரு ஆக்ஷன் படம். ஆனால் நம்ம முருகதாஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா துப்பாக்கி மாதிரி, கத்தி மாதிரி, கஜினி மாதிரி நல்ல நல்ல படங்களை எல்லாம் கொடுத்துருக்காரு. ஸ்க்ரீன் பிளே வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணுவார், எக்ஸ்பர்ட் முருகதாஸ் அந்த விஷயத்தில். ஸோ நடுவில் அவருக்கு சில சரிவுகள், தர்பார் படத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பைடரு, அதுக்கப்புறம் சிக்கந்தர், இதெல்லாம் சரிவுகள் இருந்தால் கூட இந்த படத்தில் நிச்சயமாக நல்லா இந்த படத்தில் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். இது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஷாருக் கானுக்கு சொன்ன கதை, ஷாருக் கான் நடிக்க மறுத்துட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கதையை வந்து சிவகார்த்திகேயன் வச்சு எடுத்திருக்கார். ஒரு ஷாருக் கானுக்கு சொன்ன கதை அது சிவகார்த்திகேயனுக்கு மேட்ச் ஆகுங்கிற அளவுக்கு சிவகார்த்திகேயன் வந்து பெரிய லெவலில் இன்றைக்கி வளர்ந்துருக்காரு. அதெல்லாம் பாராட்டு தகுந்த விஷயம். ட்ரைலரை பொறுத்த வரைக்கும் அனிருத் வந்து இதுக்கு முன்னே சலபல சலபலன்னு ஒரு சாங் ஃபர்ஸ்ட் சிங்கிள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே வந்துருச்சு. நேற்றுக்கு வந்து ஒரு மறுபடியும் பார்த்தீங்கன்னா செகண்ட் சிங்கிள் ஒன்று கொடுத்துருக்காங்க, ஒரு லவ் சாங் ஒன்று கொடுத்துருக்காங்க. எல்லாமே மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் படத்துக்கான ட்ரைலர். ஸோ படம் அந்த தியேட்டரில் பார்த்தா தான் முழுமையாக எப்படி இருக்குது, அந்த விறுவிறுப்பான ஸ்க்ரீன் பிளேயோடு இருக்கா அப்படிங்கிறது தெரியும். இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்லணும். அது என்ன அப்படின்னா, முருகதாஸ் கொடுத்துட்டு இருக்கிற பேட்டியிலெல்லாம் இது வந்து ஒரு துப்பாக்கி மாதிரி இருக்கும் அப்படிங்கிறாரு, டூ மாதிரி இருக்குங்கிறாரு. கஜினியோடைய காதல் கதை அது எந்த அளவுக்கு வந்து மக்களை கவர்ந்துச்சோ அந்த மாதிரி இருக்குங்கிறாரு. ஸோ ரெண்டும் மிக்ஸ் பண்ண ஒரு கதை, ரெண்டுமே இருந்துச்சுன்னா நல்லா இருந்துச்சுன்னா நிச்சயமாக ரசிப்பாங்க.
இப்போ நிச்சயமாக சார், ஏஆர் முருகதாஸ் ஒரு துப்பாக்கி படத்துலேயே இந்த சைடில் வந்து காஜல் அகர்வாலோட ஒரு காதல் வந்து ஒரு நகைச்சுவையாக அப்படி ட்ராவல் எடுத்துகிட்டு போவார். ஸோ அந்த மாதிரி காதல், இந்த படம் வந்து ஒரு காதல் ஒரு ஆக்ஷன் கமர்ஷியல் படம் அப்படின்னு சொல்கிறாரு. சிவகார்த்திகேயன் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக மாறுவதற்கான தருணம். இப்போ அமரனில் வந்து ஒரு ஒன்று பண்ணிட்டாரு, அவர் அடுத்தடுத்த பரிணாமத்தை வந்துக்கிட்டு தான் இருக்கிறார். அப்போ முழு நேரம் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக மாற போகிறாரு அப்படிங்கும்போது அதில் அவருக்கே உண்டான பஞ்ச் டைலாக்குகளை வைக்கிறாங்க, நிறைய பொருத்தி பார்க்குறாங்க. படத்தோடைய அந்த ட்ரைலர் பார்க்கும்போது ரசிக்கும்படியாக தான் இருக்குது. ஒரு thuppakki ரெண்டு பார்ட்டு பார்க்குற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. ஸோ சென்னைக்குள்ளே நுழையிறது அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது, madharasi மதராஸ்குள்ள அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் வைக்கிறாங்க. ஸோ என் ஊர் நான் வந்து நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கனெக்ட் பண்ணி ஹீரோயிஸோட பஞ்ச் டைலாக்கோட வச்சு மேட்ச் பண்ணிருக்கிறாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு சிவகார்த்திகேயனை சினிமா கரியரில் அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் வைக்கும் இந்த படம்?
சிவகார்த்திகேயனுக்கு ரொம்ப முக்கியமான படம் madharasi. காரணம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி அவர் நடித்த அமரன் படம், அந்த ஆக்ஷன் படம். ஆனால் பார்த்தீங்கன்னா முகுந்த் வரதராஜன் அப்படின்னு ஒரு இராணுவ வீரருடைய உண்மை கதை. அது இராணுவ வீ வீரர்களை சார்ந்த கதையாக இருந்ததுனால அதில் ஆட்டோமேட்டிக்காகவே ஆக்ஷன் வந்துடுது. நீங்கள் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, அந்த கதை வந்து ஒரு வெயிட்டான கதை, அந்த கதை வந்து ஆக்ஷன் தேவைப்பட்டுச்சு. அதுக்குள்ளே அந்த கதையினுடைய நாயகனாக வந்து சிவகார்த்திகேயன் நடித்தார். மிகப்பெரிய வெற்றி படம். பெரிய லெவலில் வந்து விஜய் சிவகார்த்திகேயனை வந்து ஆக்ஷன் ஹீரோவாக மக்கள் ஒத்துக்கிட்டாங்க. அதை தக்க வச்சுக்கணும்ல. ஏன்னா சிவகார்த்திகேயன் இதுக்கு முன்னாடி நடித்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா காமெடியாக வந்து ஹீரோவாக நடிச்சிட்டு வந்தார். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ரெமோ எல்லா படமே காமெடி ஹீரோவாக நடிச்சிட்டு இருந்தார். ஸோ அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் அது வந்து இந்த madharasi படத்தில் அவர் அதை தக்க வச்சு நிலை நிறுத்தினாதான் அது வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு அவரை கொண்டு போகும். ஸோ இந்த படம் வந்து ஒரு பெரிய வெற்றி படமாக அமைஞ்சிருச்சு, இல்லைன்னா சிவகார்த்திகேயன் கேரியரில் ஒரு முக்கியமான படமாக அமைஞ்சிருச்சு அப்படின்னா சிவகார்த்திகேயன் வந்து ஆக்ஷன் ஹீரோவாக அவர் ட்ராவல் ஆக ஆரம்பிச்சிருவார். இன்னொரு விஷயம், இங்கே சிவகார்த்திகேயனுடைய கால்குலேஷன் அது ரொம்ப முக்கியம். சிவகார்த்திகேயனே சொல்லியிருந்தார், அதாவது வந்து ஏழாம் அறிவு படத்துக்கு வந்து என்னை வந்து கம்பேர் பண்ண கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ சில காரணங்கள்னால நான் வேணான்னு சொல்லிட்டாங்க. ஆனால் வந்து ஸ்கிரிப்ட் பண்ணேன், அந்த அந்த ஆடியோ வெளியீட்டுக்கு ஸ்கிரிப்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து மான் கராத்தே, அவர் வந்து என்னை முருகதாஸ் வந்து கூப்பிட்டு படம் எடுத்தார். இதுக்கு முன்னாடி முருகதாசனுடைய துப்பாக்கி படத்தை நான் வந்து ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ வாங்கி பார்த்தேன். ஸோ முருகதாஸ் என்னை அவரோட சொந்த படத்தில் நடிக்க வைக்கும்போது நான் வந்து முருகதாஸ் மாதிரி பெரிய இயக்குநர்கள், சங்கர் மாதிரி பெரிய இயக்குனர் படத்தில் நடிப்பேன் அடுத்து ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்ல போ சொன்னப்ப, உனக்கெல்லாம் சங்கர் படத்தில் நடிக்கணும்னு ஆசையா, முருகதாஸ் படத்தில் நடிக்கணும்னு ஆசையான்னு என்னை வந்து கிண்டல் பண்ணாங்க. ஆனால் அது நடந்துருச்சு. இன்றைக்கி முருகதாஸ் படத்தில் நடிச்சிட்டேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அதே மாதிரி விஜய் வந்து நான் வந்து தேட்டரில் தான் பார்த்தேன், அவரோடையும் சேர்ந்து நடிச்சிட்டேன் அப்படிங்கிறத வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஸோ சிவகார்த்திகேயனுடைய வளர்ச்சிக்கு இன்னொரு காரணம் என்னென்னா கடின உழைப்பு ஒரு காரணம், அவருடைய கால்குலேஷன் இன்னொரு காரணம். இப்போ அடுத்து பாருங்களேன், இந்த இந்த படம் மட்டும் சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா madharasi அடுத்து ஆட்டோமேட்டிக்காகவே வெற்றி படம் ஆயிரும் ஆயிரும். ஏன்னா ஒரு ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம், அது வந்து சுதா கோங்கரா அந்த ப கதையை எடுத்து சொல்கிறாங்க. ஸோ அவங்க கதைக்குள்ளே நல்லா ஆழமாக போய் அந்த கதையை வந்து சொல்லுவாங்க. சுதா கோங்கருடைய பேட்டர்னே அப்படி தான். ஸோ ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்களா அந்த அந்த ஒரு ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் அது தமிழ்நாட்டில் வந்து அந்த படம் வருது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்த கதையில் வந்து சிவகார்த்திகேயனை கொண்டாட ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த படம் ஜெயிக்கணும், அது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த சிவகார்த்திகேயனுடைய லைஃப்பை டிசைட் பண்ணக்கூடிய படமாக madharasi இருக்குது.
ஆடியோ லான்ச்சில் இப்போ ட்ரைலர் வந்து ரசிக்கும்படியாக இருக்கிறது ஒரு அது வழக்கம் போல் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு சார். இப்போ படத்துக்கு ஒரு பெரிதளவில் ஹைப்பை உண்டு பண்ணுறதுக்கான வேலைகளை சிவகார்த்திகேயன் பெரிதளவில் பண்ண வேணாம், படமே ஓடும், அமைதியாக விட்டுருங்கன்னு சொல்லியிருக்கும்போது ஆடியோ லான்ச்சில் நிறைய விஷயங்கள் பேசுகிறாங்க. ஸோ அந்த துப்பாக்கி துப்பாக்கி யார் கையில் இருந்தாலும் வில்லன் தான் இந்த டைலாக், ஐ மீன் நான் தான் உங்களுக்கு வில்லன்னு சொல்லி முடித்தாலும் இந்த துப்பாக்கி சிவகார்த்திகேயன் கையில் வந்ததுலேருந்து தான் அவர் மீதான ஒரு தனிப்பட்ட விமர்சனங்கள் வருது. இப்போ அதற்கு பதில் சொல்லியிருக்கிறார், அண்ணா அண்ணா தான், தம்பி தம்பி தான் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார். நிறைய விஷயங்கள் பேசியிருந்தார். பேசின அந்த விஷயங்கள் பார்த்தீங்களா?
அதாவது துப்பாக்கி வந்து விஜய் வந்து அவர் கையில் கொடுத்துட்டு போயிட்டார். விஜய் வந்து பெரிய ஸ்டாரு, சிவகார்த்திகேயன் கையில் துப்பாக்கியை கொடுத்து இனிமே நீ பார்த்துக்கோ அப்படின்னு அப்படின்னும் போது அங்கே வந்து விஜய் வந்து அரசியலுக்கு போகிறாரு. இனி நடிக்கலை என்னும் போது சிவகார்த்திகேயன் மேலே ஃபோக்கஸ், ஃபுல் ஃபோக்கஸ் வந்து சிவகார்த்திகேயன் மேலே வந்துச்சு. இதில் வந்து பாசிட்டிவாக வந்து சிவகார்த்திகேயன் வந்து இது வந்து பாசிட்டிவான விஷயம் அப்படின்னு விமர்சனம் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே நேரத்தில் நெகட்டிவாக வந்து சிவகார்த்திகேயனை பற்றி பல பேர் வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த தளபதியா அது இது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேச்சுக்கள்லாம் சோசியல் மீடியாவில் போயிடுச்சு. அதுவும் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா இந்த பொங்கலுக்கு வந்து சிவகார்த்திகேயனுடைய பராசக்தி, விஜயினுடைய ஜனநாயகன் ரெண்டும் ஒன்றா வருதுன்னொன்னே அது அந்த அந்த தயாரிப்பு நிறுவனத்தினுடைய முடிவு. அவங்க இதில் கொஞ்சம் அரசியலும் இருக்குது. ஸோ அவங்க அதனால் வந்து வந்து தான் ஆகணுங்கிற முடிவில் வர்றாங்க. அங்கே வந்து சிவகார்த்திகேயன் கதாநாயகனாக இருக்கிறதுனால ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா விஜய் ரசிகர்களே பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் வந்து பெருசாக வந்து எப்படி சொல்கிறது விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா ஒரு பெரிய மேடை வேணும். அந்த மேடை வந்து இப்போ வந்து madharasi மேடை மட்டும்தான் இப்போ சிவகார்த்திகேயனுக்கு இருக்குது. ஏன்னா இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேற பெரிய மேடை சிவகார்த்திகேயன் வந்து தனியாக ஃபோக்கஸ்டாக பேசுறதுக்கு மேடை இல்லை. அடுத்து வந்து இனி வந்து பராசக்தி வர்றது ஜனவரி ஆகும். அதுக்குள்ள இந்த இஷ்யூக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுங்கிறதுனால தான் அதை தெளிவாக பேசியிருக்காரு. என்ன தெளிவாக பேசியிருக்காருன்னா, அதாவது வந்து விஜய் வந்து துப்பாக்கி என்கிட்ட கொடுத்துட்டாரு அண்ணா, அவர் சொல்றாரு. அதாவது விஜயை பற்றி என்ன சொல்லும்போது அண்ணா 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 அண்ணன் தான், தம்பி தம்பி தான் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவுபடுத்தி தெளிவாக வந்து சொல்லிட்டாரு.
ஸோ வந்து திடீர் தளபதி அது இதுன்னு நிறைய பேர் பேசினாங்க. அப்படிலாம் பேச வேண்டாம். யாரும் யார் இடத்தையும் பிடிச்சிட முடியாது, யாரும் யாருடைய ரசிகர்களையும் பிடிச்சிட முடியாது. ரசிகர்கள்ங்கிறது வந்து ஒரு பவர். அது வந்து நான் வந்து கஷ்டப்பட்டு இந்த பதினாலு வருஷத்துக்குள்ளே பெரும்பாடுபட்டு உழைச்சி நான் வந்து எனக்குன்னு ஒரு சின்ன ரசிகர் கூட்டம் சேர்த்து வச்சுருக்கேன். அடுத்தடுத்து அந்த ரசிகர்கள் எனக்கு ஒரு ஆதரவை தரணும் அப்படிங்கிறத சொன்னதோடு இல்லாமல் இங்கே ரொம்ப முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, விஜய் மட்டும் தனிச்சு சொன்னால் விஜய்க்காண்டி சொல்லியிருக்கார் பதில் அப்படின்னு வருங்கிறதுனால கமலஹாசன் உலக நாயகன், அவருக்கு இன்னைக்கு ஒரு தனி ரசிகர்கள் இருக்காங்க.
ம்.
அஜித் வந்து ரசிகர் மன்றத்தை கலைச்சிட்டா கூட இன்னைக்கு அவங்க அவர் பின்னாடி ஒரு கூட்டம் இருக்குங்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ரஜினி ஐம்பது வருடமாக சூப்பர் ஸ்டாராக இருக்கார். அது இல்லாமல் நம்ம சூர்யா, சிம்பு, தனுஷ் எல்லாருக்குமே அவங்கவுங்க ரசிகர் இருக்காங்க. யாருடைய ரசிகர்களும் அவங்கவுங்க ரசிகர்களாக தான் இருப்பாங்க. அதை நம்ம வந்து சுண்டி இழுத்துற முடியாது அப்படிங்கிறத வந்து மிக தெளிவாக சொல்லியிருக்காரு. அது வந்து எப்படின்னா பக்காவாக கிளாரிட்டியாக சொல்லியிருக்காரு.
நிச்சயமாக சார். அதான் அவர் என்ன பேசணுமோ அந்த அளவீடுகளோட சரியாக பேசி முடிச்சுட்டார். அந்த ட்ரோலுக்குமே பதிலாம் சொல்லிட்டார் சார். இப்போ அனிருத் நேற்று ஆடியோ லான்ச்சில், ஐ மீன் இசை வெளியீட்டுனாவே அந்த இசை வெளியீட்டுலால இசையமைப்பாளர் தான் நாயகன். அது வந்து அது சமீப நாட்களாக அது வரலாறே மாறி போயிடுச்சு. ஆனால் நேற்றைய தினத்தில் அனிருத் வந்து பேசின நிறைய விஷயங்கள் வந்து ரொம்பவே கனெக்ட் ஆயிருக்கு. சிவகார்த்திகேயன் அப்படி பேசியிருக்கிறாரு, அந்த ஒரு பாண்டிங் பற்றி நிறைய பேசியிருக்கிறாரு. ஸோ அந்த விஷயங்கள் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கே சார்.
இல்லை இல்லை இது இது வந்து ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி அப்படின்னா அனிருத்து, அப்புறம் வந்து தனுஷ், சிவகார்த்திகேயன் இவங்க மூணு பேருமே பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து சேர்ந்து பயணிக்க ஆரம்பிக்கிறாங்க. தனுஷ் தான் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் வந்து மூணு படத்தில் வந்து அவரோட படத்தில் காமெடி கேரக்டர் கொடுக்குறாரு. தனுஷோட படத்தில் சிவகார்த்திகேயன் காமெடி பண்ணுறாருன்னா அதுவே ஒரு பெரிய வெளிச்சம் கிடைக்கும். ஸோ தனுஷ் அடுத்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனுடைய நட்புக்காண்டி அவர் வந்து எதிர்நீச்சல் படம் பண்ணுறாரு. அந்த படத்தில் நயன்தாராலாம் வந்து ஒரு கேமியோவில் ஒரு பாட்டெல்லாம் வந்து ஆடிட்டு போவாங்க. ஸோ அது வந்து ஒரு பெரிய பேரை கொடுத்துச்சு. அந்த படத்தில் வந்து அனிருத் தான் மியூசிக் பண்ணியிருந்தார். அப்போ தான் வந்து சிவகார்த்திகேயன் அனி அனிருத்தனுடைய காம்போ வந்து தொடங்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் அனிருத் ரெண்டு பேரும் சேர்ந்து மான் கராத்தே இன்னும் பல படங்கள் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து பயணிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட அவங்க வந்து எட்டு படங்கள் நாங்கள் ஒன்றா சேர்ந்து பண்ணுறோம் அப்படின்னு ஒரு கணக்கு சொல்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் அனிருத்துக்கும் சிவகார்த்திகேயனுக்கும் ஒரு நல்ல நட்பு உருவாயிருச்சு, ஒரு இறுக்கமான நட்பு உருவாயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல தனுஷ் வந்து சில காரணங்கள்னால இங்கிருந்து அவர் விலகி போயிட்டார் இந்த நட்புல இருந்து. ஸோ அதுக்கப்புறம் வந்து சிவகார்த்திகேயனுக்கு எல்லா விதத்துலையுமே வந்து அனிருத் வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாரு. அப்படிதான் நேற்றுக்கு மேடையும் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ஊருக்கு ஒரு பிரச்சனைனா நான் வந்து நிப்பண்டா அப்படின்னு ஒரு டயலாக், அது இந்த படத்தில் madharasi யில் இருக்க ட்ரைலரில் வரும். அந்த டயலாக்கை சொல்லி சிவகார்த்திகேயனுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் நான் வந்து நிற்பேன், இன்னைக்கு இல்லை ஒரு இருபது வருஷம் கழிச்சு நான் ஃபீல்டே இல்லாட்ட கூட சிவகார்த்திகேயனுக்கு ஒரு பிரச்சனைனா நான் வந்து நிற்பேன், சிவகார்த்திகேயனுக்கு நான் வந்து நான் துணையாக இருப்பேன் அப்படிங்கிறது வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அவருக்கு அவங்களுக்குள்ள உள்ள நட்பு இதெல்லாம் வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்காரு. ஸோ சிவகார்த்திகேயன் பதில் சொல்லும்போது ஒரு விஷயம் சொன்னார். அது என்ன அப்படின்னா, அனிருத் வந்து என்றைக்குமே வந்து என்னுடைய நண்பன் என்றைக்குமே வந்து அனிருத் எனக்கு துணையாக இருப்பார். அனிருத் வந்து சொல்கிறாரு, நான் மார்க்கெட்லேருந்து போயிட்டேன்னா அப்படிங்கிறாரு. அவரெல்லாம் போக மாட்டார், அவர் தான் என்றைக்குமே ராக்கிங் ஸ்டார் அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரு. ஆனால் ஒரே ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னென்னா, சிவகார்த்திகேயன் அடுத்த படம் வந்து சாய் அபயங்கரோட பண்ணுறாரு. அது ஏன்னு தெரில.
யங் ஜென்ரேஷனை வளர்க்குறாங்க அப்படி எடுத்துக்கலாம் சார். ஏன்னா இப்போ புதுசாக ஒருத்தர் வர்றாரு, இதே அனிருத் அன்னைக்கு அப்படி நினச்சிட்டு கடந்து வராமல் இருக்க முடியாது. அதனால அவரும் ப்ரமோட் பண்ணுறாரு. அனிருத் பதினஞ்சு படம் வச்சிருக்கும் போது ஒரு பத்து படம் தப்பு இல்லை. எனிவேஸ் அனிருத் அவருக்கு யாருமே திறமையானவர்களை இன்னொருத்தர் முடக்க முடியாது. அவங்க திறமைக்கு அவங்கவுங்க வருவாங்க. ஸோ அனிருத் அதிலலாம் தூக்கி சாப்பிட்டு போயிடுவார், நாலு விஜயம் போட்டு அதில் மாற்றுக்கிறது கிடையாது சார். எனிவேஸ் அந்த பாண்டிங் பற்றி நிறைய பேசியிருந்தார். இன்னைக்கு ஐம்பது கோடி எப்போ இருந்தேன், நூறு கோடி, முந்நூறு கோடி அப்படின்னு எல்லா இடத்துலையும் இருக்குது. சிவகார்த்திகேயனோட ஹார்ட் ஒர்க், நல்ல மனசு தான் காரணம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ நட்புக்கு இலக்கணமாக அவங்க ரெண்டு பேரும் இருக்கிறாங்க, ஐ மீன் அண்ணன் தம்பி போல் இருக்கிறாங்க அப்படின்னு பலரும் கொண்டாடி வர்றாங்க. எனிவேஸ் இந்த படம் ஒரு துப்பாக்கி டூவாக இருக்குமா? எப்படி ஒரு துப்பாக்கி படம் வந்து விஜய் அவருடைய கெரியரில் நிறைய நல்ல படங்கள் கொடுத்தாரு, மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் துப்பாக்கி படம் வந்து ஒரு கிராஃபையே திருப்பி போட்ட ஒரு திரைப்படம். அது மாதிரியான ஒரு திரைப்படமாக இது அமையுமா சிவகார்த்திகேயன் வாழ்வில்னு கேட்குறாங்க.
இது என்ன, இதுக்கு பதில் வந்து வேற விதமாக தான் சொல்லணும். அது என்ன அப்படின்னா, இந்த நான் சொன்ன மாதிரி வந்து சிவகார்த்திகேயன் இது ரொம்ப முக்கியமான படம், அவர் கேரியரை டிசைட் பண்ணுற படம்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முருகதாஸ் வந்து தொடர்ந்து தோல்வி படங்கள் கொடுத்துட்ருக்காரு. ரஜினியை வச்சு, மகேஷ் பாபு வச்சு, சல்மான் கான், பெரிய பெரிய ஹீரோஸ் வச்சு தோல்வி படங்கள் கொடுத்துட்ருக்காரு. ஸோ முருகதாஸை நம்பி சிவகார்த்திகேயன் இந்த படத்தை வந்து கொடுத்துருக்காரு. நிச்சயமாக முருகதாஸ் வந்து எப்படியாவது எந்திரிச்சு நிற்கணும் அப்படின்னு ஒரு வைராக்கியம் ஒரு படைப்பாளிக்கு இருக்கும். முருகதாஸை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு கிரியேட்டர் தான், நல்ல திரைக்கதை நல்லா எழுதுவார், கதை நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லுவார். அதனால் வந்து நிச்சயமாக அந்த படத்தில் சக்ஸஸ் பண்ணி காட்டணும்னு ஒரு வைராக்கியம் வந்து முருகதாஸுக்கு இருக்கும், இல்லாமல் இருக்காது. அதனால முருகதாஸ் நிச்சயமா அதுக்கான உழைப்பை ஒன்று போட்டிருப்பார் இந்த படத்துல. முருகதாஸை பொறுத்த வரைக்கும் விஜயோடைய கேரியர்ல மட்டும் இல்ல, முருகதாஸோடைய கேரியர்லேயே பார்த்தீங்கன்னா அது ஒரு எப்படி சொல்றது பெஞ்ச் மார்க்கான படம். அந்த மாதிரி ஒரு டைட்டான ஸ்கிரீன் பிளே நீ எழுத முடியுமா அப்படின்னா எழுத முடியுமான்னு சந்தேகம் தான். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆக்ஷன் படத்துல பார்த்தீங்கன்னா விறு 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 விறுன்னு அந்த படத்தை எடுத்திருப்பாரு. அதே மாதிரி கஜினியோடைய லவ் அந்த போர்ஷன் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து பெருசா பேசப்பட்ட ஒரு ஒரு காதல் கதை அந்த காலகட்டங்களில். ஸோ இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது அந்த லவ்வும் வந்து பெரிய லெவலில் ஹிட் ஆகி, துப்பாக்கி மாதிரி அந்த வந்து ஆக்ஷனும் பெரிய லெவலில் ஹிட் ஆகி, ரெண்டும் கலந்த காம்பினேஷனாக அது வந்து சக்ஸஸ் கொடுத்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது வேற லெவலுக்கு போயிடும். ஸோ பெரிய வெற்றி படமாக நிச்சயமாக அது இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எல்லாருக்கும் இருக்கு. அதுக்கான உழைப்பு வந்து சிவகார்த்திகேயன் போட்டிருக்காரு, முருகதாஸ் போட்டிருக்காரு, அனிருத் போட்டிருக்காரு, எல்லாருமே போட்டிருக்காங்க.
thuppakki இரண்டாக இருக்குமா, இல்லை சிவகார்த்திகேயனாக சிவகார்த்திகேயனுக்காக எழுதப்பட்ட துப்பாக்கி சாயலாக இருக்குமா? எந்த அளவுக்கு இந்த துப்பாக்கி முழங்க போகிறது அப்படிங்கிறத நம்ம அடுத்த வாரத்தில் பார்ப்போம். எனிவேஸ் நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.